Hallelujah, praise the Lord. இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் என்னுடைய உள்ளத்தில் எழும்பின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையிலே நாமெல்லாம் ஐஸ்வர்யவான்களாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய முகாந்திரமாக அவர் சிலுவையிலே தரித்திரரானார் அப்படின்னு இந்த வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இந்த உலகத்துல நாம தரித்திரர்களாக வாழ வேண்டிய அவசியமே இல்லையா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை சார். தரித்திரனா வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நாம சந்திக்க வேண்டிய தரித்திரத்தை, தரித்திரம் என்ற சாபத்தை அவர் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார், தீர்த்து விட்டார். முதல் மனிதன் ஆதாமின் மூலமாக இந்த தரித்திரம் என்ற சாபம் இந்த உலகத்திலே வந்தது அல்லவா? ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆதியாகமம் மூணு பதினெட்டு. ஆதாம் செய்த பாவத்தின் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும் என்று தேவனாகிய கர்த்தர் அன்று சொன்னார் அல்லவா? சொல்லிட்டு என்ன சொல்றாரு? பூமியானது முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபமான வார்த்தையை தேவாதி தேவன் அந்த நாளிலே சொன்னார் அல்லவா? ம் அப்போ அந்த சாபம் எதனால வந்தது? ஆதாம் செய்த பாவத்தின் நிமித்தம் சாபம் உள்ள வந்தது. அந்த சாபத்துல ஒன்று தரித்திரம். தரித்திரம் என்பது ஒரு சாபம், ஒரு சாபம். பூமியானது முள்ளையும் குறுக்கையும் முளைப்பிக்கும், ஒரு சாபத்தை முளைப்பிக்கும். விதைய விதைச்சா சரியானபடி ஈல்டிங் வராது. ஏன்னா அது முள்ளையும் குறுக்கையும் முளைப்பக்கூடிய பூமியாய் மாறிவிட்டது ஆதாம் செய்த பாவத்தை நிமித்தம். ஆனா உங்களுக்கு இருக்கிற நற்செய்தி என்ன தெரியுமா? என்னைக்கு பூமியானது முள்ளையும் குறுக்கையும் பிழைப்பிக்கும் என்று சொன்னாரோ அந்த முள்ளாகிய சாபத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் முள் முடிங்கிற ரூபத்துல தன்னுடைய தலையிலே சுட்டி கொண்டதனால அந்த தரித்திரம் என்ற சாபத்தை நம்மளிடத்திலிருந்து நீக்கிவிட்டார். ஆமா, கல்வாரி சிலுவையிலே ஆணிகளினால் அடிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அவருடைய தலையிலே முள்ளுகளினால் ஆன ஒரு கிரீடம் சூட்டப்பட்டு இருந்தது அல்லவா? அந்த முள் கிரீடம் எதை குறிக்கிறது? சாபம், சாபத்தை குறிக்கிறது. பூமியானது உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், பூமியானது முள்ளையும் குறுக்கையும் பிழைப்பிக்கும் அப்படின்னு அன்று சொன்னாரே, அந்த சாபத்தை தமேல சுமந்து கொண்டார் முள் முடிங்கிற ரூபத்துல கல்வாரி சிலுவையில. அதனால அந்த சாபம், தரித்திரம் என்ற சாபம் இன்னைக்கு நம்மள ஆட்கொள்ள முடியுமா? முடியவே முடியாது ஐயா, முடியவே முடியாது. அதை தான் ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதுல நான் வாசித்து காண்பித்தேன். நம் நிமித்தம் அவர் தரித்திரரானார் சிலுவையிலே. எதற்காக? நாம ஐஸ்வர்யவான்களாக ஆகும்படிக்கு அவர் தரித்திரரானார், தரித்திரரானார். ஆகவே நான் சொல்லுகிறேன், நம்ம இந்த உலகத்துல வாழ்கிற நாட்களில் தரித்திரமா வாழ வேண்டிய அவசியமே கிடையாதுங்க, அவசியமே கிடையாது. எல்லா எல்லைகளிலும் நம்மள கர்த்தர் ஐஸ்வர்யவான்களாக ஆக்கி வைத்திருக்கிறார், ஆக்கி வைத்திருக்கிறார் எல்லா எல்லைகளிலும். ஐஸ்வர்யம் அப்படின்னு பணம் காசு அது மாத்திரம் இல்லை, மற்ற எல்லா எல்லைகளிலும் எல்லா விதங்களிலும் நம்மை ஐஸ்வர்யவான்களாக ஆக்கி வைத்திருக்கிறார். இதை தாண்டி இன்னொரு விதத்திலும் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க இந்த உலகத்துல தரித்திரர்களாக வாழ வேண்டிய அவசியமே இல்லை என்று. எந்த விதத்துல அப்படின்னா, கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது? கலாத்தியர் மூணு பதினாலு, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக புறஜாதிகளாய் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் வரும்படியாக அப்படின்னு அந்த வசனம் சொல்லுகிறது அல்லவா? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் என்ன? வாசித்து பாருங்க ஆதியாகமம் புஸ்தகத்துல, குறிப்பா ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னும் உடைய செல்வ செழிப்புள்ள சீமானாயிருந்தான் அப்படின்னு அந்த இடத்துல வாசிக்கிறோம் அல்லவா? ஆதியாகமம் பதிமூணு ரெண்டு, மிருக ஜீவன்களும் பொன்னும் வெள்ளியும் உடைய சீமானாயிருந்தான் ஆபிரகாம். அந்த ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இன்னைக்கு புறஜாதிகளாய் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் வந்திருக்கிறதா இல்லையா? வந்திருக்குது சார், வந்திருக்குது சார். இந்த விதத்திலையும் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நாம தரித்திரர்களாக வாழ வேண்டிய அவசியம் எல்லளவும் கிடையாது, எல்லளவும் கிடையாது. இதை நம்புங்க ஐயா, நம்புங்க ஐயா. இதெல்லாம் தெரியாம அநேக விசுவாசிகள் இருக்கிறதுனால தான் என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்னா அந்த உலகத்துல கிறிஸ்து இயேசு எனக்குள்ள இருக்கிறார் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா நிலைமையை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்குது. தரித்திரமான ஒரு நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்காங்க ஐயா, வாழ்ந்து கொண்டிருக்காங்க. வேதனைக்குரிய காரியம். எப்படி அவர்கள் தரித்திரர்களாக வாழ முடியும்? கேள்வியை நான் கேட்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களில் அப்படி யாராவது கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கொண்டிருந்து தரித்திரர்களாக காணப்படுவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தான் இன்றைய தகவல். நீங்க தரித்திரர்களாக வாழ வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நீங்க ஐஸ்வர்யவான்களாக ஆகும்படிக்கு கிறிஸ்து இயேசுவானவர் கல்வாரி சிலுவையில தரித்திரத்தை சுமந்து தீர்த்து விட்டார். ஒன்று. ரெண்டாவது, கலாத்தியர் மூணு பதினாலின் படி ஆபிரகாமுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசுவினால புறஜாதிகளாய உங்களுக்கும் எனக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. இதை ரெண்டையும் விசுவாசிங்க, ரெண்டையும் விசுவாசிங்க. நிச்சயமாகவே நீங்க இந்த உலகத்தில் ஐஸ்வர்யவான்களாக வாழ முடியும், வாழ முடியும். நிறைய பேர்த்துக்கு இந்த கலாத்தியர் மூணு பதினாலு தெரிய மாட்டேங்குது பாருங்க. இந்த கலாத்தியர் மூணாம் அதிகாரம் முழுவதையும் நீங்க வாட்சி பாருங்க. அருமையான முத்துக்களான வார்த்தைகள் அடங்கின ஒரு அதிகாரம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கிறது கூட விட்டுருங்க, நம்ம ஆபிரகாமின் புத்திரர்களாக கிறிஸ்து இயேசுவின் மூலமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது அநேக விசுவாசிகளுக்கு, இல்லையா? அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக நான் ஆக்குவேன். ஆபிராம் அப்படிங்கிற பெயர் ஆபிரகாம் என்று அன்னைக்கு மாற்றினாரே. அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பன் என்ற பொருளுடைய ஆபிரகாம் என்ற பெயரை அன்னைக்கு இட்டாரே. அந்த அநேக ஜாதிகளில் நீங்களும் நானும் வந்திருக்கிறோமா இல்லையா? வந்திருக்கிறோம் சார், வந்திருக்கிறோம் சார், கிறிஸ்து இயேசு மூலமாக. இதனையெல்லாம் நம்ப வேண்டாமா? நிச்சயமாக நம்ப வேண்டும், நிச்சயமாக நம்ப வேண்டும். அநேக கிறிஸ்தவர்களுக்கு இந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம் வேதாகமத்தில் சொல்லப்பட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கூட தெரியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிசத்திரமான உண்மையை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதனாலதான் தரித்திர நிலைமையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. தாங்கள் யார்? ஆபிரகாமுக்குள்ளாக கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எல்லா நிலைமையிலும் ஐஸ்வர்யவான்களாக நாம் ஆக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவில்லாதவர்களாக இருக்கிறார்கள். யாரை போல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா வேதாகமத்திலிருந்து ரெண்டு நபர்களை இந்த கேள்விக்கு பதிலா நான் சொல்ல முடியும். முதல் நபர் யாரு தெரியுமா? லூக்கா பதிமூணாம் அதிகாரம். லூக்கா பதிமூணாம் அதிகாரத்துல பத்துல இருந்து பதினேழு வரையிலான வசனங்களை வாசிச்சு பாருங்க. பதினெட்டு வருஷமாய் யாராலையும் நிமிர்த்த முடியாத ஒரு கூனி, நிமிர முடியாத கூனி காணப்பட்டாள் என்று அந்த வேத பகுதி சொல்லுகிறது அல்லவா? லூக்கா பதிமூணாம் அதிகாரம் பத்துல இருந்து பதினேழு.
பிசாசினுடைய பிடியில கட்டப்பட்டவளாக காணப்படுகிறாள். ஓய்வு நாள் அன்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் அந்த கூனியினுடைய முதுகுல கையை வைக்கிறாரு. பதினெட்டு வருஷமாய் நிமிர முடியாத கூனி அப்படியே நிமிர்ந்து நிற்கிறாள். அப்ப அங்க இருக்கிற பரிசேயர்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க, என்னையா நீ ஓய்வு நாள்ல போய் இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை செஞ்சிருக்கிறியே அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அப்போ இயேசு ஒரு பதில் சொல்றார் தெரியுமா? இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது இல்லையா அப்படின்னு இயேசு ரிப்ளை பண்ணுகிறாரு. ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை பதினெட்டு ஆண்டுகளாக அந்த பெண்மணிக்கு நாம ஆபிரகாமின் குமாரத்தி அப்படின்னே தெரியலீங்க தெரியலீங்க. ரொம்ப அநியாயம் இல்ல? ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் இந்த பெண்மணிக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஸ்லாகியம் பெற்றவள் இந்த குமாரத்தி இல்லையா? கூனி குறுகி போன ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாமா? அவசியமே இல்லை. பதினெட்டு ஆண்டுகளாக அவசியமே இல்லை. அப்ப என்ன சமாச்சாரம் இங்க அப்படின்னா, தான் ஆபிரகாமின் குமாரத்தினே தெரியலையா தெரியலையா இந்த பெண்மணிக்கு. உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு அன்னைக்கு சொன்னாரே தேவாதி தேவன் ஆபிரகாமை பார்த்து. அந்த ஜாதிக்குள் இந்த பெண்மணியும் வருகிறாரா இல்லையா? வருகிறார். ஆனா இந்த மண்டையில ஏறல, தன் ஆபிரகாமின் குமாரத்தினே தெரியல. பதினெட்டு ஆண்டுகளாக கூனி குறுகின ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இவளை போலதான் இன்னைக்கு அநேக கிறிஸ்துவ விசுவாசிகளும் கூட கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கும் உண்டாயிருக்குது அப்படிங்கிறதே தெரியாதவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனாலதான் தரித்திர நிலைமையிலே இருக்கிறாங்க. அவசியமே இல்லை, தரித்திரமா வாழ வேண்டிய அவசியம் எல்லளவும் கிடையாது. இன்னொரு நபரை கூட நான் காண்பிக்கலாம். லூக்கா பதி பத்தொன்பதாம் அதிகாரம், லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து ஒன்பது வரையிலான வசனங்களை வாசிச்சு பாருங்க. சகேயு, அநேக நிச்சயமா கேள்விப்பட்டிருக்க கூடும். சகேயு குள்ளனான மனுஷன். இயேசு எப்படிப்பட்டவரோ அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வம். ஆனா குள்ளனான மனுஷன். அவர் அந்த ஆளு வாழ்கிற ஊர் வழியா இயேசு வர்றாருன்னு கேள்விப்படுறான். உடனே ஓடி போறான், ஒரு மரத்து மேல ஏறுறான், குப்புற கடுத்து அப்படியே படுத்துட்டு இயேசு இந்த சைடு வருவாரான்னு பார்த்து கொண்டே இருக்கிறான். இயேசு வராரு. அவன் குப்புற படுத்து இருக்கிற மரத்தண்டையில வந்து, சகேயுவே இறங்கி வா, உன் வீட்டுல நான் தங்கணும் அப்படிங்கிறாரு இயேசு. உடனே அவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நாளத்தனையா யார் யாருக்கெல்லாம் திருட்டுத்தனமா அநியாயமா சொத்து சம்பாதிச்சு இருக்கிறனோ எல்லாத்தையும் நாளத்தனையா திருப்பி கொடுத்து விடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறான். அப்படி சொல்லும் போது இயேசு ஒரு காரியத்தை சொல்றாரு. ஒன்பதாவது வசனம், லூக்கா பத்தொன்பது ஒன்பது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறான். இவனும் யாரு? இந்த சகேயு. சகேயுவும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறான் அப்படின்னு இயேசு சொல்றாருங்க. இந்த ஆளுக்கும் தெரியல, தன் ஆபிரகாமின் குமாரன்னு தெரியல. ஆபிரகாமின் மூலமாக எல்லா ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குது. அந்த ஜாதிகள் என்று சொல்லப்படுகிற அந்த கேட்டகரியில சகேயுவாகிய நானும் வந்திருக்கிறேன் அப்படின்னு தெரியல அந்த சகேயுக்கு. ஆபிரகாம் செல்வ செழிப்புல சீமானா இருந்தானா, நானும் அதே போல செல்வ செழிப்புல சீமானாக தான் இருந்து ஆக வேண்டும் அப்படின்னு தெரியல. அதெல்லாம் தெரியாதனாலதான் அநியாயமா பொருள்களை சேர்த்து தான் பணக்காரனா எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைய மனசுல நினைத்து கொண்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அநியாயமா டாக்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அநியாயமா கலெக்ட் பண்றது அவசியமா? தேவையே இல்லை. இவன் தான் கர்த்தரால ஆபிரகாம் மூலமா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறானே. அவன் செல்வ செழிப்புல சீமானாய் ஆபிரகாம் இருந்தானா, இவனும் அதே நிலைமையில இருந்துதானே ஆகணும். ஆட்டோமேட்டிக்கா அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் இவனுடைய வாழ்க்கையில வந்து பலித்துதானே ஆகணும். அது தெரியல, மண்டையில யோசிக்க இல்லை, யோசிக்கவில்லை இந்த ஆளு சகேயு. அதனாலதான் எப்படியாவது அடுத்தவனை கவுத்து அவனை அடுத்தவனை உருட்டி பெரட்டி அநியாயமா சொத்து சேர்த்தலாம், அதன் மூலம் நாம சீமானா பணக்காரனா ஆயலாம் அப்படின்னு ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். ஆனா தேவனுடைய ராஜ்யம் அவனுக்குள் பிரவேசிக்கிறது. தான் பண்றது தப்பு அப்படின்னு கன்விட் ஆகிறான். ஆண்டவரே நாளத்தினையா திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இயேசு சொல்ற வார்த்தை தான் நான் வாசித்து காண்பித்தேன், இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறான். அப்போ இந்த லூக்கா பதிமூணாம் அதிகாரத்துல பதினெட்டு ஆண்டுகளாக கூனி குறுகி வாழ்ந்த அந்த பெண்மணி தன் ஆபிரகாமின் குமாரத்தி என்பதை தெரியாதவளாக பதினெட்டு ஆண்டுகள் வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்துல இந்த சகேயும் தன் ஆபிரகாமின் குமாரன் அப்படிங்கிறது தெரியாம அநியாயமா சொத்து சம்பாதி சம்பாதிச்சு பணக்காரனா இருக்கிறார். இதே போலதான் இன்னைக்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிற அநேகர் ஏற்கனவே சொன்னது போல தாங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆபிரகாமின் மூலமா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு விதத்துல ஆபிரகாமினுடைய குமாரராக குமாரத்திகளாக கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம இருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாம இருக்கிறாங்க ஐயா. அதனாலதான் அந்த தரித்திர நிலைமை அப்படியே இருந்து கொண்டு இருக்குது. Praise the Lord. முதல்ல மைண்ட் ஆனது ரெனியூ ஆக வேண்டும், மறுரூபமாக வேண்டும். தான் யார் என்பது முதல்ல தெரிந்திருக்க வேண்டும் ஒவ்வொரு கிறிஸ்துவ விசுவாசிகளுக்கும். ஆபிரகாமினுடைய சந்ததியில நம்ம வருகிறோம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக அப்படிங்கிற சத்தியமெல்லாம் தெரிந்திருக்கணும் ஐயா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து இந்த நாள்ல நான் சொல்லுகிறேன், ஒருவேளை இதை தெரியாதவர்களாக அறியாதவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால ஒரு தரித்திர நிலைமையில இருப்பில் என்று சொன்னால் இன்னைக்கு ஆவியான ஸ்பெசிபிக்காக உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க தரித்திரமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை எல்லா விதங்களிலும் எல்லா எல்லைகளிலும் அந்த கர்த்தர் உங்களை ஐஸ்வர்யவான்களாக வைத்திருக்கிறார். எல்லா செல்வ செழிப்பும் உள்ள ஐஸ்வர்யவான்களாக வைத்திருக்கிறார். நம்புங்க, நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக ஆகும்படிக்கு கல்வாரி சிலுவையில் அவர் தரித்திரரானார். ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசுவுக்குள் புறஜாதிகளாகிய உங்களுக்கும் எனக்கும் கடந்து வந்திருக்குது. இந்த ரெண்டையும் நம்புங்க. இன்னொரு மூன்றாவது காரியம், ஆபிரகாமினுடைய குமாரர்களாக குமார்த்திகளாக கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் இருக்கிறோம் என்பதையும் நீங்க நம்புங்க. இந்த மூன்றையும் நம்புவீர்கள் என்று சொன்னால் நான் இந்த வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் நீங்க தரித்திரர்களாக வாழ வேண்டிய அவசியம் எல்லளவும் இல்லை, எல்லளவும் இல்லை. நீங்க எல்லா எல்லைகளிலும் மெய்யாகவே மெய்யாகவே ஐஸ்வர்யவான்களாகத்தான் இருக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.